வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கும் ஒரு பூச்செடி தான், ஆனால் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான பூச்செடி. நிறைய மார்க்கெட்டில் அவைலபிள் அல்லாத ஒரு பூச்செடியும் கூட. ஆனால் வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி, மெயின்டெனன்ஸே தேவையில்லை அந்த அளவுக்கு ஒரு பூச்செடி. ஆனால் நிறைய பூக்கள் பூக்கும், பட்டர்ஃப்ளையை அதிக அளவில் ஈர்க்கக்கூடிய, தேனை அதிக அளவு கொண்ட ஒரு மாடி தோட்டத்துக்கு ஏற்ற ஒரு பூச்செடி வளர்ப்பு தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த செடி தான் நான் சொன்ன செடி. இந்த செடியோட பேர் பனாமா ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் ரோஸ்ன்னு சொன்னாலும் இது ரோஸ் செடி கிடையாது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது வந்து பூக்கள் வந்து பார்க்கறதுக்கு வந்து ஒரு பென்டாஸ் பூக்கள், நம்ம அந்த இட்லி பூலாம் பூக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிங்க் கலரில் நல்லா கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. அதனால தான் இதுக்கு வந்து புஷ் பென்டான் கூட ஒரு பேர் இருக்குது. நல்ல ஒரு குறு மரம் மாதிரி வளரக்கூடியது. அந்த ஸ்டெம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உட்டி ஸ்டெம்னு சொல்லுவாங்க, நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த சைடில் போகிற கிளைகளுமே இந்த மரக்குச்சிகள் மாதிரி நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். லைட்டாக சில செடிகள்லாம் வந்து உடச்சோன்னா டக்குன்னு உடஞ்சிரும். இது அந்த மாதிரி லேஸில் உடையாது, நல்ல ஸ்ட்ராங்காக உள்ளது. குறு மரம் வ வகையை சார்ந்ததுனால இதை வந்து ஒரு போன்சாய் மாதிரி நம்ம தொட்டிலே எளிமையாக மாடி தோட்டங்களில் வளர்க்கலாம். வித்தியாசமான பூச்செடிகள்லாம் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த பூச்செடியை சூஸ் பண்ணி வளர்க்கலாம். மாடி தோட்டத்துக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான செடி. இதுக்கு வந்து பட்டர்ஃப்ளை ரோஸ், பட்டர்ஃப்ளை பிளான்ட்டுன்னு கூட இன்னொரு பேர் இருக்கு. எப்போ பார்த்தாலும் இந்த பூவை சுற்றி வண்ணத்து பூச்சிகளும் தேனீக்களுமே வந்து இந்த பூக்களை வந்து எப்பவும் சுற்றிட்டே தான் இருக்கும். அதனால மாடி தோட்டம் தோட்டத்தில் வைக்கும்போது நம்மளுக்கு அதிக அளவில் ஈல்டு கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும் இந்த பூச்செடி வளர்ப்பு. பூக்கள் பார்த்தீங்கன்னா காலையில் அவ்வளவு மனம் இருக்காது, சாயங்கால நேரத்துல தான் இந்த பூச்செடியிலிருந்து அந்த மனம் வருது. ரொம்ப அதிக அளவு வாசனைன்னு சொல்ல முடியாது, ஒரு நல்ல ஒரு விரும்பத்தகுந்த மனம் தான். லைட் ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கும் இந்த செடிகள் கிட்ட போகும்போது. பூக்களுமே ரொம்ப வித்தியாசமா நாலு பெட்டல்ஸோட தான் இருக்கும். நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த டியூப்லர் ஃபார்ம்னு சொல்லுவாங்க, இந்த ஹாலோவாக தான் இருக்கும் இந்த பூக்களுக்கு இடையில. இலைகளுமே ரொம்ப வித்தியாசமா நம்ம அரளி இலைகள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஊசி ஊசியா இருக்கும் இலைகள் வந்து நல்லா குட்டியா அடர்ந்து வளரும். பூக்கள் வந்து எல்லா ஸ்டெம்மோட எட்ஜஸ்லையுமே பூக்கள் வச்சுட்டே தான் இருக்கும். நிறைய இப்போ காஞ்சிருச்சு. இந்த செடி வாங்கி நான் கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆச்சு. ஒன் இயர் ஆன செடி தான் இது. பூக்கள் வந்து எல்லா எட்ஜஸ்லையுமே இருக்கும். பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சதுலேருந்து பூக்காத நாளே கிடையாது. வருடம் முழுவதுமே பூக்கள் தரக்கூடிய செடி. இது வந்து ஒரு சீசனல் ஃப்ளவரிங் பிளான்ட்டு கிடையாது. பூக்கள் வந்து பஞ்ச் பஞ்சாக தான் பூக்கும். கிட்டத்தட்ட ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் கூட செடிகள்லேயே இருக்கும். ஒவ்வொரு செட்டு ஃபுல்லாக பூத்து முடிஞ்ச பிறகுதான் அந்த செடிகள் வந்து அந்த பூக்கள் வந்து உதிர ஆரம்பிக்கும். அதனால எப்பயுமே வந்து இந்த செடிகளில் வந்து பூக்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். எல்லா முனையிலையுமே நல்லா கொத்து கொத்தா பூக்கள் வச்சிட்டே தான் இருக்கும். பூத்து முடிஞ்சோடனே அந்த ஸ்டெம்ஸில் அந்த பூத்த அந்த க இதை கொத்தை வந்து கட் பண்ணி விடும்போது இன்னுமே வந்து நிறைய பிரான்ச்சஸ் எடுத்து இந்த செடி வந்து நல்லா குத்து செடியாக வளரும்.
இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு அடி ஹைட்டு வரைக்கும் வளரும்னு சொன்னாங்க. இப்போதைக்கு என் செடி வந்து ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு அடி ஹைட் இருக்குது. இன்னுமே நல்லா ப்ரூன் பண்ணி விடும்போது நல்லா குட்டியாக ஒரு புதர் செடி மாதிரி பச்சை கலரில் நல்லா பிங்க் நிற பூக்களோட ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இதை பார்டர் செடியாக லான்லெல்லாம் வந்து வரிசையாக வச்சு அடுக்கி விடும்போது நம்ம தோட்டமும் வீடும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த செடிக்கு ஏற்ற மண் கலவைனா நல்லா ஊத்துற தண்ணி வந்து ஃபுல்லாக ட்ரைன் அவுட் ஆகி வர்ற மாதிரி நல்லா வெல் ட்ரைன்டு சாயில் மிக்ஸ் தான் தேவை. நம்ம எல்லா பூச்செடிகளுக்கும் கொடுக்குற மாதிரியே வந்து ரெண்டு பங்கு செம்மண் அல்லது தோட்டத்து மண், ஒரு பங்கு தொழு உரம், ஒரு பங்கு கொக்கோ பீட் ப்ளஸ் வேப்ப புண்ணாக்கு இல்லைன்னா சாஃப்ட் ஃபஞ்சிசைடு பவுட்ரு ஏதாவது மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். நான் ஒரு டென் இன்ச் பாட்டில் தான் இப்போதைக்கு வச்சுருக்கேன். இதுலேயே இப்போ வந்து நல்லா வளருது. இன்னும் இதிலே கூட வளர்க்கலாம். கீழே கிரவுண்டில் வைக்கும்போது இன்னும் கூட இதோட வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும். இடம் இல்லாதவங்க இந்த மாதிரி தொட்டிலே வளர்க்கலாம். இன்னும் கொஞ்சம் பெருசாச்சுன்னா பாட் சைஸ் வந்து மாற்றணும். இந்த செடியோட நேட்டிவ் பனாமான்னு சொன்னேன் இல்லையா, அங்கே டிராபிக்கல் ஃபாரஸ்ட்ல நல்ல வெயில் உள்ள இடங்கள்ல வளரக்கூடிய செடி தான். அதனால நம்ம கிளைமேட்லேயுமே ரொம்ப நல்லா வளருது. நம்ம கிளைமேட்டுக்கு ஒரு ஆப்டான செடியும் கூட. தினமும் தண்ணீர் கொடுக்கணும். ஃபுல் சன்லைட்லேயும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து பால்கனி, அதாவது ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் வெயில் கிடைக்கிற இடத்துல ஷேடி பிளேஸ்ல செமி ஷேட்ல கூட வச்சு வளர்க்கலாம். ஆனால் நான் ஃபுல் சன் சன்லைட்ல தான் வச்சிருக்கேன். பூக்கள் பூக்க ஆரம்பிச்சதுலேருந்து இன்ன வரைக்கும் பூக்கள் வந்து தந்துக்கிட்டே தான் இருக்கு இந்த பூச்செடி. இது வந்து ஒரு ட்ராட் டாலரண்ட் பிளான்ட்டும் கூட. நம்ம ஊர்களுக்கு போயிட்டாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் தண்ணி ஊற்றலைன்னா கூட இந்த செடி வந்து லேஸில் வாடாது. இந்த வறட்சியை தாங்கி வளரக்கூடிய செடி தான். அதே மாதிரி இது வந்து பெஸ்ட் ரெசிஸ்டன்ட் பிளான்ட்டும் கூட. ஒன் இயர் ஆயிடுச்சுன்னு சொன்னேன் இல்லையா, இப்போ வரைக்கும் இந்த செடியில எந்த மாவு பூச்சி தாக்குதலோ எந்த ஒரு பூச்சி தாக்குதலோ இதுக்கு வந்ததில்லை. பூச்சி மருந்து எதுவுமே நான் ஸ்ப்ரே பண்ணது கூட இல்லை. அட்லீஸ்ட் வேப்பெண்ணெய் கரைசல் கூட நான் வந்து இந்த செடிக்கு வந்து கொடுத்ததில்லை. இந்த செடிகளை வந்து ஸ்டெம் கட்டிங்ஸ் மூலமாக ப்ரொபகேட் பண்ணலான்னு சொல்கிறாங்க. நான் இன்னும் ட்ரை பண்ணலை. ஏன்னா இன்னும் செடியை வந்து ப்ரூன் பண்ணலை. ப்ரூன் பண்ணும்போது அந்த மீடியம் சைஸு ஸ்டெம்ஸ் வச்சு தான் ப்ரொபகேட் பண்ணலான் இருக்கேன். இந்த செடி நர்சரிஸில் நான் லோக்கல் நர்சரிஸில் பார்த்ததில்ல. ஆன்லைன் ஸ்டோரில் வாங்கலாம். ஆன்லைன் ஸ்டோரில் கிடைக்கிது. நிறைய பூச்செடிகள் வளர்க்கணும், ஆனால் அதிகளவு பராமரிப்பு இரு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த பனாமா ரோஸ் செடியை சூஸ் பண்ணி வளர்க்கலாம். வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஜஸ்ட்டு தண்ணி மட்டும் கொடுத்தாலே போதும். உரங்கள் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு தடவையோ மற்ற உரங்கள் செடிகளுக்கு கொடுக்கும்போது இதுக்கும் கொடுத்தாலே போதுமானது. சாண உரமே பெஸ்ட்டானது. அப்படி இல்லைன்னா ஹோம்மேடு கம்போஸ்ட் இருந்தாலும் கூட பெஸ்ட்டானது தான்.
பொட்டாசியம் ரிச் உள்ள என்பிகே கொடுத்தா கூட இன்னும் பூக்கள் வந்து நிறைய பூக்கும். வருஷம் முழுவதுமே இந்த செடியில் வந்து பூக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த வருடம் முழுவதும் பூக்கக்கூடிய பூக்களில் அதிகளவு தேனை கொண்ட தேனீக்களை ஈர்க்கக்கூடிய இந்த பனாமா ரோஸ் செடி கிடைச்சதுன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் வாங்கி வளருங்க. நீங்கள் ஒரு பிளான்ட் லவராக இருந்தீங்கன்னா நல்லா ஃப்ளவர் கலெக்ஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த செடியும் உங்கள் கலெக்ஷன்ஸில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வித்தியாசமான புது புது செடிகளை பற்றின அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.